அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இதுவும் ஒரு முக்கியமான பதிவு தான். முக்கியமான பதிவுனா இந்த அமைப்பு வந்து எல்லாருக்கும் கிடைக்குமா கிடைக்குமா என்பது யோசிக்கப்பட வேண்டிய விஷயம் யோசிக்கப்பட வேண்டிய விஷயம். அப்ப இந்த யோகத்திற்கு பெயர் வந்து லட்சுமி நாராயண யோகம். லட்சுமி நாராயண யோகம். இந்த லட்சுமி நா லட்சுமி நாராயண யோகம் வந்து என்ன சொல்றான்னா, எவ்வளவு பெரிய தோஷங்கள் இருந்தாலும் நிவர்த்தி பண்ணி கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான சக்தி. அது எல்லாருக்கும் கிடைக்காது. எல்லாருக்கும் கிடைக்காது அப்படின்னு சொல்லி வரும்போது வந்து என்ன சொன்னோம்னா, கடவுளுடைய அனுகிரகங்கள் சில பேருக்கு நல்லா நிறைய இருந்ததுன்னா அது கண்டிப்பா கிடைக்கும். அந்த விதத்தில் வந்து என்ன சொல்றான்னா, தோஷ நிவர்த்தி தரும் லட்சுமி நாராயணர் யோகம் என்பது எந்தெந்த கிரகங்கள் இணையணும். இது ஆறு எட்டு பன்னிரெண்டுல இணைஞ்சா பெரிய யோகத்தை செய்யாது. ஆஹ் இந்த இணைவுகள் வந்து எங்க இருக்கணும்னா ரெண்டு பதினொன்னில் வந்து இருக்கணும். ஒரு மனிதனுடைய லக்கணத்திற்கு ரெண்டு பதினொன்னில் இந்த இணைவு இருந்தால், ரெண்டு பதினொன்னு இணைவுகள் நினைவு இந்த இந்த இதுல இருந்தாச்சுன்னா கண்டிப்பாக பெரிய யோகவான். சாதாரண யோகவான் இல்லை, பயங்கரமான யோகவான். அந்த கிரகம் வேறு யாரும் இல்லை, புதனும் சுக்கிரன். ரெண்டு பதினொன்னுல இருக்கணும், அல்லது ஒன்னு அஞ்சு ஒன்பதுல இருக்கும். ஏன்னா இரண்டு கிரகங்களுமே சுப கிரகங்கள் அப்படின்னு சொல்லி வரும்போது கேந்திராதிபத்திய தோஷம் வந்துடும். அப்ப அந்த கேந்திராதிபத்திய தோஷம் வந்துவிடும் அப்படிங்கிறதுக்காக நாம் வந்து ரெண்டாம் இடத்துல இருக்கலாம், பதினோராம் இடத்துல இருக்கலாம். ஏன்னா இதுக்கு கேந்திராதிபத்திய தோஷம் கிடையாது. அப்ப நாலு ஏழு பத்துல இந்த இது இணைவு இருந்ததுன்னா அது கேந்திராதிபத்திய தோஷமாக வந்துடும். அப்ப இந்த சுக்கிரன் புதன் இணைவு ரெண்டு பதினொன்னு ஒன்று அஞ்சு ஒன்பதில் இருந்தால் இவர்கள் பயங்கரமான யோகசாலிகள். இவர்கள் ஜாதகத்தில் எந்த மாதிரியான தோஷங்கள் இருந்தாலும் எந்த மாதிரியான தோஷங்கள் இருந்தாலும் அதை அடிபட்டு போகும் என்று சாஸ்திரம் சொல்லுகிறது. சாஸ்திரம் சொல்லுகிறது, அது அடிபட்டு போயிடும், எந்த வித பிரச்சனையும் இருக்காது என்று சாஸ்திரம் சொல்லுகிறது.
அப்ப இவர்களிடம் இவர்கள் வந்து தெய்வ அனுகூலம் பெற்றவர்கள். இவர்கள் தெய்வ அணு அனுகூலம் பெற்றவர்கள். இதுல இன்னொன்னு என்ன சொன்னான்னா, இந்த இணைவு ஆஹ் சுக்கிரன் புதன் இணைவு ரெண்டு பதினொன்னு ஒன்னு அஞ்சு ஒன்பதுல இருந்தா நல்லதுன்னு சொல்லிட்டோம். ரெண்டாவது, இவர்கள் லக்கணத்திற்கு சுபராக இருக்கணும். லக்கணத்திற்கு சுபராக இருக்கணும். சுபராக இருந்தால் நூறு பெர்சன்ட் கண்டிப்பாக அந்த யோகத்தை வந்து கொடுத்து விடும். அதனால நாம வந்து இந்த யோகம் இருக்கிறதா என்று ஜாதகத்தில் பாருங்கள். இருந்தால் நீங்கள் வந்து கண்டிப்பாக பிறப்பால் கொஞ்சம் உண்மையாகவே உயர்ந்தவர். இதற்கு நாம் என்ன வழிபாடு பண்ணணும் அப்படின்னா, லட்சுமி நரசிம்மர் வழிபாடு. லட்சுமி நரசிம்மர் வழிபாடு. அப்ப அந்த லட்சுமி நரசிம்மர் வழிபாடு பண்ண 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 இந்த யோகம் வந்து ஆலமரங்கணக்கா விரிஞ்சி ஒரு விசாலமான ஒரு அமைப்பை வந்து கண்டிப்பாக கொடுக்கும். நம்ம ஜாதகத்துல வந்து எந்த மாதிரியான ஒரு அமைப்புகள் இருக்குது, ஒருத்தர் யோகமா இருக்காருன்னா பார்த்தோம்னா அந்த ஜாதகம் வந்து நமக்கு முதல்ல பிடிபடாது. அது வந்து ஒரு வலிமையான ஒரு சக்தியாக வந்து இருக்கு இருக்காங்க. ஆனா ஜாதகத்தை பார்த்தா வந்து பங்கரையா இருக்கும். கிராமத்துல சொன்ன மாதிரி பங்கரையா இருக்கும். அப்படி நம்ம நினைக்கக்கூடாது. ஜாதகத்தில் இந்த மாதிரி கிரக இணைவுகள் இருந்தால் அவர்கள் பெரிய யோகசாலிகளாக இருப்பார்கள் என்று சாஸ்திரம் சொல்லுகிறது. உங்களுடைய ஜாதகத்தில் இந்த மாதிரி இருந்தால் நீங்கள் வந்து கண்டிப்பாக என்ன செய்யணும், லட்சுமி நரசிம்மர் வழிபாடு. லட்சுமி நரசிம்மரோடு புதன்கிழமை வெள்ளிக்கிழமை கரெக்டாக லட்சுமி ந நரசிம்மருக்கு நல்லா வந்து ஒரு செவரளி மாலையோ அல்லது மல்லிகைப்பூ மாலையோ வாங்கி போட்டு ரெண்டு நெய் தீபங்கள் ஏற்றி சின்ன இனிப்பு ஒரு வெத்தலையில் ஏதாவது ஒரு சின்ன கல்கண்டு கூட நீங்கள் வைத்து விட்டு வழிபாடு பண்ணி வந்தீர்கள் என்று சொன்னால் பெரிய யோகக்காரர்களாக நீங்கள் இருக்கின்ற யோகத்தை பயன்படுத்த தெரியணும். அதை பயன்படுத்தாமல் நீங்கள் இருந்தீங்கன்னா ஒன்றும் பண்ண முடியாது. அப்போ பயன்படுத்தாமல் இருந்தீங்கன்னா என்ன பண்ண, பயன்படுத்தாமல் இருந்தால் என்ன செய்ய, அது அந்த யோகம் வேலை செய்வதற்குண்டான தூண்டுதல் சக்தி வந்து நமக்கு வந்து கண்டிப்பாக கொடுக்க தரணும். அதுக்கு இன்புட் கொடுக்க தெரியணும். அதற்கு நமக்கு இருக்கு அப்படிங்கிறது முதல்ல நம்பிக்கை வரணும். இத்தனையும் நீங்கள் வந்து தெரிந்து கொள்ள வேண்டும். அதனால இந்த யோகம் வந்து ஒரு சிறப்பான யோகம், தோஷத்தை நிவர்த்தி பெறும். இதுல இந்த புதனும் சுக்கிரனும் சேர்ந்து இருக்கின்றவர்கள் உயர்கல்வி என்று சொல்லக்கூடிய டாக்டரேட் பட்டம் பெறுகின்ற அளவுக்கு ஒரு யோகத்தை வந்து கண்டிப்பாக உயர் உயர்கல்வி என்று சொல்லக்கூடிய பெரிய டாக்டரேட் பட்டம் பெற, டாக்டர் மட்டுமல்ல, அது மருத்துவ டாக்டர் மட்டுமல்ல, வேறு விதமான ரிசர்ச் பண்ணி டாக்டர் பட்டம் பெறக்கூடிய ஒரு ஆதிபத்தியம் உடையவர்களாக இவர்கள் கண்டிப்பாக இருப்பார்கள்.
உயர்ந்த படிப்பு, நிறைய டிகிரி பின்னாடி போட்டிருக்கிறது, நிறைய டிகிரி பின்னாடி போட்டிருக்கிறது, ரிசர்ச் பண்றது, ரிசர்ச் என்று சொல்லக்கூடிய அந்த ஆதிபத்தியமுடைய தன்மைகளும் இவர்களிடம் கண்டிப்பாக உண்டு. அதனால் இதை எல்லோரும் நீங்கள் பயன்படுத்தி தெரிந்து கொள்ளுங்கள். தெரிந்து கொண்டு என்ன சொல்றான்னா வந்து எல்லோரும் இருந்தால் மற்றவர்களுக்கு சொல்லுங்க. ஏன்னா நம்ம நமக்கு இல்லாம இருக்கலாம், நம்மளோட ஜாதகம் பார்க்க வர்றவங்கள நம்மளுடைய குழந்தைகளுக்கு அப்படி இருந்தால் அந்த யோகம் உங்களுக்கும் வந்து கண்டிப்பாக வேலை செய்யும். அதுல மாற்று கருத்தெல்லாம் கிடையாது. அதனால் இந்த இந்த லட்சுமி நாராயண யோகம் என்பது உங்க ஜாதகத்தில் இருக்கான்னு பார்த்து அதை செயல்படுத்துவதற்கு முயற்சி முயற்சி செய்யுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு எல்லா வெற்றிகளும் கிடைக்கும் என்று கூறி, இது வந்து என்ன சொல்றான்னா வந்து இந்த புதன் சுக்கிரன் புதன் சுக்கிரன் சேர்க்கை என்பது இன்னொரு விதத்தில் வந்து கொஞ்சம் மைனஸை கொடுக்கும். காதல் படக்குன்னு வந்து என்ன சொன்னா ஆணாகவோ பெண்ணாகவோ இந்த மாதிரி ஒரு அமைப்பில் பிறந்திருந்தால் இலகுவாக வந்து என்ன சொன்னான்னா வந்து சுக்கிரனும் புதனும் சேர்ந்திருக்கிறவங்க காதல்ல விழுந்துருவாங்க. அப்படி காதல்ல விழுந்து என்ன சொன்னா அதுல மீள முடியாத ஒரு நிலை. ஏன்னா புதன் வந்து என்ன சொல்றான்னா காதலுக்கு அதிபதி, சுக்கிரன் வந்து சிற்றின்பத்திற்கு. இது ரெண்டும் சேருவது ஒரு விதத்தில் நல்லது, ஒரு விதத்தில் யோகத்தை கொடுத்து வந்து ஒரு விதத்தில் வந்து பயங்கரமான அவயோகத்தை கொடுத்தால் அது வந்து என்ன சொன்னா அசிங்கமான தன்மைகளாக இருக்கும். எவ்வளவு பெரிய ஆஹ் கிளியோபாட்ராவாக இருந்தாலும் எவ்வளவு பெரிய நடிகர் நடிகைகளாக இந்த யோகங்கள் கண்டிப்பாக இருக்கும். ஆனால் அவருடைய பேர் வந்து என்ன சொல்றான்னா வந்து சிற்றின்பம் சார்ந்த விஷயத்தில் வந்து ரொம்ப சொல்லிக்கொள்ள முடியாத லெவல்ல இருக்கும். அதனால இதுல இந்த மாதிரி சுக்கிரன் புதன் இணைவு இருப்பவர்கள் கண்டிப்பாக அந்த மாதிரி ஒரு சூழ்நிலைக்கு நீங்கள் தள்ளப்படுவீர்கள். பிளஸ்ஸை எதிர்பார்க்கிற நீங்க மைனஸை வந்து பண்ணாமல் இருக்கணும். பிளஸ்ஸை மட்டும்தான் கொடுக்கணும்னு எதுவுமே இல்லை. அதற்கு நெகட்டிவான இச்சையை தூண்டிவிடக்கூடிய சக்தி இந்த ரெண்டு கிரகத்திற்கு உண்டு. ஏன்னா புதன் வீட்டில் சுக்கிரன் நேசம், சுக்கிரன் உச்சமாகின்ற இடத்தில் புதன் நேசம். இது ரெண்டுமே காலபுருஷனுடைய ஆறாம் இடமும் காலபுருஷனுடைய பன்னெண்டாம் இடமும். அப்ப கண்டிப்பாக ரொம்ப கவனமாகவும் பத்திரமாகவும் புதன் சுக்கிரன் சேர்க்கை உடையவர்கள் கண்டிப்பாக இருக்கணும். அது வந்து என்ன சொன்னா தன்னை அறியாமல் தன்னை வந்து ஒரு சிற்றின்ப நாட்டத்திற்குள் வந்து இழுத்து கொண்டு விட்டு அந்த இச்சைக்கு அடிபணிந்து அதிலிருந்து மீள முடியாத ஒரு துயரில் வந்து வருவதற்குண்டான சாத்தியக்கூறுகள் உண்டு என்று சாஸ்திரம் சொல்லுகிறது. அதிலிருந்து நீங்கள் தப்பிக்கணும். அதே சமயத்தில் அந்த யோகத்தை அனுபவிக்க வேண்டும் என்று சொன்னால் லட்சுமி நரசிம்மர் வழிபாடு பண்ணுங்க. அதை நம்ம அலுவலகத்துல லட்சுமி நரசிம்மருடைய சிலை இந்த அளவு உயரம் உள்ளது கிடைக்கும். அதை வாங்கி வீட்டில் வைத்து இந்த மாதிரி அமைப்புடையவர்கள் பூஜை பண்ணினீர்கள் என்று சொன்னால் உங்களுடைய வாழ்க்கை வந்து சீரும் சிறப்புமாகவும் பெரிய வெற்றி உடையதாகவும் இருக்கும் என்று இது நான் கண்ட உண்மை. அதனால பரிசித்து பாருங்கள், வெற்றி பெறுங்கள் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் சாதி ராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சொல்க, சுகமே சொல்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், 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 வணக்கம்.